என்னப்பா இப்படி மேல வந்து விழுகிற?
வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க போங்க.
போய் தொலை.
எது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆளு.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா?
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
எனக்கு தெரியாத ஜெயிலே இல்ல.
அப்ப நாங்க நாப்பிள யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத. வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு திரியறான். பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் அமைச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பரை நாங்க. அது போக தமிழ்நாட்டுல இருக்க சப் ஜெயில பூரா என் சப்ஜெக்ட் தான் பாடமா எடுத்து நடத்துறாங்க. சிப்ஸ் போவையா கக்கிசு பரோட்ட வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏய், எங்களுக்கு ரவுடிகளை தெரியும்டா.
ஐயய்யய்யய்ய, அடம் பிடிக்கிறிய நீ. யோ, உனக்கு தெரிஞ்சதெல்லாம் லோக்கல் ரவுடி தாயா. எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா? என் நொங்கு லேடன் பேசுறியா?
லேடன்னா?
பின் லேடன் பேசுறியா? என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரைய பாரு, முகரைய. என்னடா என்ன? நாங்கெல்லாம் ராவான ரவுடி.
வந்தாப்புல புடிச்சு நாங்க நாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறையே, நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறியா நீ? ஐயோ, வெளியே தெரிகிறது ஒரு உருவம், ஆனா உள்ள தெரிகிறது பல ரூபங்கள். அதெல்லாம் வெளியே நடமாட விட்டா பூமி தாங்காதுன்னு உள்ள ஒரு ஓரமா படுக்க போட்டிருக்கோம். அதனாலதான் எங்களை எப்பயுமே நாங்க நாங்க நாங்கன்னு இருக்கோம். புரியுதா?
அப்போ தீவிரவாதிகளோட உனக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கா?
ஐயா, இத உனக்கு சத்தியம் பண்ணி வேற சொல்லுமாயா? நம்புனா நம்பு, நம்பாட்டி போயா. பாத்தியா, சைலன்ஸா பேசுறதுக்கே சைரன் அலறுது பாரு. கேக்குதா?
வர சொன்னதே நான் தான்டா.
வர சொன்னதே நீதானா? ஆமா, நீ யாரு?
உளவுத்துறை டிஐஜி.
உளவுத்துறை டிஐஜியா? ஐயா, இத முதல்ல நீங்க சொல்லக்கூடாதா சாமி?
ஏன் சொன்ன ஓடுறக்கா?
அதுக்கு இல்லங்க.
ஆனா உண்மையிலேயே நீ நல்லவன்டா.
எப்படி?
ஒரு அடி கூட வாங்காம உனக்கும் தீவிரவாதிக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு. You are a great man.
ஐயா ஐயா, நான் தீவிரவாதி இல்லையா? எதுக்கு முனையா பேசுறா எடுப்பா இருக்குமே ஒரு போட்டி போட்டு பேசிட்டேன் சாமி.
போட்டி போட்டு பேசுறதுக்கு நான் என்ன புலவனா?
ஐயோ, ரொம்ப கோபமாயிட்டீங்களா?
மண்ட பத்திரம் நான் சொன்னேன். ராஸ்கல்.